வணக்கம் நண்பர்களே. குழு நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். எல்லாரும் நினைக்கிறது போல் இந்த ஆத்மா உலக தொடர்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மிக பெரும் கடினமான விஷயம். இதற்கு நிறைய சிரத்தையும் பக்தியும் பூர்வ ஜென்ம புண்ணியமும் மேலும் பிராப்தமும் வேண்டும். இது கிடைக்கணும் அப்படின்னா போகிற போக்கில் எல்லாரும் சொல்லிட்டு போகிற மாதிரி உட்காந்தா வரப்போகுது பேசப்போகுது அப்படின்னு சொல்கிறது இல்லை. அதாவது முறையாக தீட்சை வாங்கின, ஒரு குருவிட்ட தீட்சை வாங்கின பயிற்சி பெற்ற நான் முயற்சிக்கும் போதே பல கீழ்நிலை ஆன்மாக்கள் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு பேசினாங்க. தன்மையாக அவங்கள பேசி வழி அனுப்பி வச்சுட்டு தான் இப்போ என்னுடைய 2 வழிகாட்டி ஐயாவையும் நான் பெற்றிருக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி ஆசான் இருந்ததால் நான் இந்த பிரச்சனையிலிருந்து சுலபமாக வெளிவர முடிஞ்சுது. அதுபோல் ஒரு குருவோ அல்லது வழிகாட்டி ஆசானோ யாரும் இல்லாமல் முயற்சித்தால் கடும் பின்விளைவுகள் சந்திக்க நேரிடும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு துறை இந்த துறை ஆவியுலக தொடர்பு அப்படிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு துறை, மிகுந்த அபாயம் உள்ள துறை. இதில் போகிற போக்கில் பேசலாம் பிடிக்கலான்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சுட்டு பாதிக்கப்பட்ட ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதனால் சொல்கிறேன், உங்களுடைய பெரியவங்களை, உங்களுடைய குடும்பத்தார் இறந்து போன பெரியவங்களை மனதார வேண்டி விரும்பி வணங்குங்க. ஆனால் யாரும் அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு குரு இல்லாமல், ஒரு வழிகாட்டி ஆசான் இல்லாமல் முயற்சிக்காதீங்க. அது கடும் பின்விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா வேற ஒரு தீய நீங்கள் வேண்டி வணங்கிட்டு இருக்கும்போது வேற ஒரு தீய ஆன்மா உட்காந்துக்கிட்டு நான் தான் உங்கள் தாத்தா, நான் தான் உன் பெரியப்பா, நான் தான் உங்கள் அம்மான்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எப்படி கண்டுபிடிப்பீங்க? நீங்கள் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பீங்க. 3 மாதம் 4 மாதம் கழிச்சதுக்கப்புறம் அது தன்னுடைய வேலையை காட்டும், உங்களை ஆக்கிரமிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் இந்த ஆவியுலக துறையில் இருக்குது. அதனால் முறையான பயிற்சியோ அல்லது ஒரு வழிகாட்டும் ஆசானோ அல்லது ஒரு குருவோ இல்லாமல் இந்த கலையை யாரும் முயற்சிக்க வேண்டாம். இது என்னுடைய தாழ்மையான கருத்து, என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்கிற கருத்து. திரும்பவும் சொல்லிக்கிறேன், இதில் எனக்கு எந்த சுயநல நோக்கமும் இல்லை. ஏன்னா எனக்கு சுயநல நோக்கம் இந்த குழுவில் எனக்கு தேவையில்லாதது.
ஒரு பொதுநல நோக்கத்தோடு இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. அதுக்காக வந்து உங்களுடைய குடும்ப பெரியவங்களை வந்து நீங்கள் வணங்க வேண்டாம் அப்படின்லாம் நான் சொல்ல, வணங்குங்க. ஆனால் அவங்க கூட பேச தொடர்பு கொள்ள ஒரு குரு அல்லது வழிகாட்டி ஆசான் இல்லாமல் முயற்சி செய்யாதீங்க. அது ஆபத்தில் முடியும். என்னதான் தெய்வ துணை இருந்தாலும் அது வந்து ஆபத்தில் முடியும். அதனால் ஒரு சின்ன விஷயம் என் மனசுக்கு பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, பகிர்ந்துக்கிட்டேன். தவறாக இருந்தால் மன்னிச்சிருங்க. நன்றி.